இந்த வீடியோவில் நாம் காணப்போகும் ரகசிய செயல்முறைகளை பின்பற்றினால் உங்கள் முடி அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் வளரும். இதோ முதல் நாள், 7ஆம் நாள், 15ஆம் நாள், 30வது நாள்.
அப்புறம் வரைக்கா. அக்கா அக்கா என்னாச்சுக்கா? அக்கா சாரி.
இல்ல, லைட்டா பட்டுருச்சு. இது ஏன் ஃப்ரீ ஹேர் விட்டுருக்க? இவ்ளோ இருக்கு.
ஜடை போட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் தொங்கி தொங்கி விளையாடுறாங்கக்கா சின்ன பசங்க எல்லாம்.
வாங்க வீடியோவிற்குள் போகலாம். முடி என்பது இறைவன் கொடுத்த ஒரு மிகச்சிறந்த அருட்கொடை. ஒரு ஆணிற்கும் பெண்ணிற்கும் தங்கள் அழகின் அடையாளமாக முடி இருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு முடி என்பது ஒரு இயற்கையான ஆபரணமாகும். நீளமான, ஆரோக்கியமான முடி பெண்களின் தோற்றத்தை இன்னும் கவர்ச்சியாக காட்டும். இந்திய தமிழ் கலாச்சாரத்தில் திருமணங்கள், விழாக்கள், கோவில் நிகழ்ச்சிகளில் பெண்கள் முடியை அலங்கரிப்பது வழக்கம். நல்ல முறையில் அலங்கரிக்கப்பட்ட முடியானது ஒரு பெண்ணின் தன்னம்பிக்கையையும் தனித்துவத்தையும் உயர்த்துகிறது. பெண்களின் முடி நீளமாக இருப்பதும் அவர்களின் முடி நன்றாக இருப்பதும் அவர்களின் உடல்நலன் சரியாக இருப்பதை காட்டுகிறது. உங்க முடியும் இதே மாதிரி வளரல, ரொம்ப சுருண்டு போய் அப்படியே நிக்குதா? இனிமே நீங்க குளிக்கும் போது மூலிகை ஷாம்பு கூட இந்த வீடியோவில் நான் சொல்ல போகும் செயல்முறையை செஞ்சு அதை தலையில தேய்ச்சு குளிச்சு பாருங்க. இனிமே உங்களுக்கு எவ்வளவு முடி கொட்டி இருந்தாலும் அந்த முடிகள் எல்லாம் திரும்ப வளரும். அதே மாதிரி உங்களுக்கு முடியே வளராம அப்படியே ரொம்ப நாளா ஸ்டாப் ஆகி இருக்குதா அப்படின்னா கூட இதை செஞ்சாவே போதுங்க, முடிகள் அப்படியே கொத்து கொத்தா வளர்ந்துகிட்டே இருக்கும். சொட்டையான தலையில கூட முடி வளரதுக்கு இது ஒன்னே போதுங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தலையில நிறைய பொடுகு தொல்லை பிரச்சனை இருந்தாலும் சரி, எப்ப பார்த்தாலும் முடி உதிர்ந்துகிட்டே இருந்தாலும் சரி, வளரவே இல்லனாலும் சரி, நீங்க இந்த விஷயத்த தாராளமா செய்யலாம். கொஞ்சம் கூட பக்க விளைவுகள் இருக்காதுங்க. முடியும் நல்லா சூப்பரா வரும். முக்கியமா தலையில பொடுகு அப்படிங்கிற அம்சமே இருக்காதுங்க. கண்டிப்பா இந்த டிப்ஸ ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். முடி உதிர்வு, பொடுகு போன்ற தீராத பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளவும், நல்ல முறையில் முடி அடர்த்தியாக வளரவும் 3 இயற்கையான வழிமுறைகளை காண்போம். முதலாவது ரீன்ஸ் வாட்டர், இரண்டாவது ஹேர் குரோத் பேக், மூன்றாவது ஹெர்பல் ஆயில். இந்த மூன்றையும் அதிக செலவு இல்லாமல் நம் வீட்டிலேயே, நம் கைப்பக்குவத்திலேயே எப்படி தயாரித்து பயன்படுத்தலாம் என்பதை அறிந்து கொள்வோம்.
முதலில் ரின்ஸ் வாட்டர் தயாரிக்கும் முறை. தேவையான பொருட்கள்: கொழுந்து வேப்பிலை, கிராம்பு, வெந்தயம், கருஞ்சீரகம், புழுங்கல் அரிசி. இப்போது உள்ளங்கை அளவு கொழுந்து வேப்பிலை, 2 கிராம்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கருஞ்சீரகம், அரை கைப்பிடி அளவு புழுங்கல் அரிசி. இந்த அளவில் இவை அனைத்தையும் ஒன்றாக பாத்திரத்தில் போட்டு அரை அல்லது 1 லிட்டர் தண்ணீர் ஊற்றி 5 முதல் 7 நிமிடங்கள் கொதிக்க விடவும். அப்போதுதான் அதில் நாம் சேர்த்த பொருட்களின் சத்துக்கள் நன்கு இறங்கும். பின்னர் அடுப்பை அணைத்து பாத்திரத்தை மூடி வைத்து சூடு தணியும் வரை காத்திருக்கவும். பின் தண்ணீரை வடிகட்டி தனியாக பிரிக்கவும். தண்ணீரை வடிகட்டிய பிறகு மீதமுள்ள பொருட்களையும் அப்படியே வைத்திருங்கள். ஏனெனில் அவைகளையும் பின்னால் நாம் பயன்படுத்தப் போகிறோம். சாதாரண நாட்களில் குளிக்கும்போது இந்த ரின்ஸ் வாட்டரை ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றி அதனுடன் மூலிகை ஷாம்பு சேர்த்து கலக்கி தலையில் ஊற்றி மசாஜ் செய்து பின் குளித்துக் கொள்ளுங்கள். மூலிகை ஷாம்பு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ரின்ஸ் வாட்டரை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயன்படுத்துவது நல்லது. இப்போது ஹேர் கிரோத் பேக் தயாரிக்கும் முறையை பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: செம்பருத்தி இலை அல்லது செம்பருத்தி பூ அல்லது இந்த இரண்டையும் சேர்த்தும் பயன்படுத்தலாம். அப்படி இரண்டுமே கிடைக்கவில்லை என்றால் கருவேப்பிலை எடுத்துக் கொள்ளுங்கள். இப்போது மிக்சியில் இந்த 3ல் 1 ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ரின்ஸ் வாட்டரை வடிகட்டிய பின்பு கிடைத்த வேப்பிலை அரிசி வெந்தயம் கருஞ்சீரகம் கிராம்பு கலவையோடு சேர்த்து நன்றாக அரைக்க வேண்டும். முதலில் 2 ஸ்பூன் ரின்ஸ் வாட்டர் மட்டும் சேர்த்து அரையுங்கள். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கட்டியான பேஸ்ட் போன்று அரைக்க வேண்டும். இப்போது கட்டியான இந்த பேஸ்டில் ஆமணக்கு எண்ணெய் 1 அல்லது 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்க வேண்டும். வாசனைக்காக எலுமிச்சை சாறு சேர்த்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் நன்கு குழைத்து மிக்ஸ் செய்து கொள்ளுங்கள். குளிக்கும் முன் அரை மணி நேரம் முன்பாக தலையில் முடியின் அடிப்பாகம் வரை முடியின் வேர்வரை படும் அளவிற்கு நன்கு இந்த கலவையை தலையில் தேயுங்கள். இப்போது அரை மணி நேரம் கழித்து தலையில் பூசிய ஹேர் குரோத் பேக்குடன் ஏற்கனவே தயாரித்த ரின்ஸ் வாட்டரை ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து அதனுடன் சிறிதளவு ஷாம்புவுடன் சேர்த்து கலக்கி தலையில் ஊற்றி ஒரு 2 நிமிடம் கழித்து மசாஜ் செய்து பின் குளித்துக் கொள்ளுங்கள். இறுதியாக ஹெர்பல் ஆயில் செய்வதை பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கறிவேப்பிலை, கரிசலாங்கண்ணி இலை அல்லது பவுடர், வெந்தயம், கருஞ்சீரகம், ரோஸ்மேரி இலை அல்லது பவுடர்.
மிக்சியில் 2 கைப்பிடி அளவிற்கு கருவேப்பிலை, அரைப்பிடி கையளவு கரிசலாங்கண்ணி இலை அல்லது 1 டேபிள் ஸ்பூன் பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் அளவு கருஞ்சீரகம் மற்றும் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் அளவு ரோஸ்மேரி இலை அல்லது பவுடர் சேர்க்க வேண்டும். இவற்றை நன்றாக அரைத்துக் கொள்ள வேண்டும். தண்ணீர் எதுவும் சேர்க்க வேண்டாம். இறுதியாக இந்த அரைத்த பொருட்களுடன் அவைகள் மூழ்கும் அளவுக்கு செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய் ஊற்றி நன்றாக கலக்க வேண்டும். இந்த கலவையை நல்ல வெயில் படும்படி ஒரு 3 நாட்கள் ஊற வைக்க வேண்டும். இப்போது இந்த ஹெர்பல் ஆயிலை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பார்ப்போம். ஒரு கரண்டியை சூடு செய்து அதில் இந்த எண்ணெயை ஊற்றி அதனை விரல்களால் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டெடுத்து முடியின் வேர் வரை செல்லும் அளவிற்கு மசாஜ் செய்ய வேண்டும். நன்கு தலையில் ஊறிய பிறகு அரை மணி நேரம் கழித்து குளித்துக் கொள்ளலாம். இந்த எண்ணெயை தினமும் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயன்படுத்தலாம். இந்த முறைகளை பின்பற்றினால் நமது தலைமுடி நன்றாக அடர்த்தியாக வளரும். பொடுகு தொல்லை, முடிவுதிர்வு, தலை அரிப்பு போன்ற பிரச்சனைகளில் இருந்து நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மூன்றையும் தொடர்ந்து 30 நாட்கள் கவனமாக பயன்படுத்தி வந்தால் உங்கள் முடியும் முடியுடன் வேர்களும் பலமடைந்து சிறப்பாக வளர்வதை கண்கூடாக காண முடியும். இந்த வீட்டு வைத்திய முறை உங்களுக்கு எந்தவொரு பக்கவிளைவு இல்லாமல், அதிக செலவு இல்லாமல் உங்கள் கை பக்குவத்தில் உங்கள் முடியை சிறப்பாக வளர வைக்க முடியும். நம்மில் பல பேருக்கு சிறுவயதிலேயே முடி உதிர்ந்து முதுமை தோற்றம் வந்துவிடுகிறது. வயது முதிர்வுக்கு முன்பே நம் தலைமுடி உதிரத் தொடங்கிவிடுகிறது. இந்த நவீன அவசர வாழ்க்கையில் பல்வேறு காரணங்களால் நமது முடி மிக வேகமாக உதிர்ந்து முதுமை தோற்றத்தை கொடுத்து விடுகிறது. முடி உதிர்வதற்கான சில முக்கிய காரணங்கள் என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். முதலாவதாக சத்து குறைபாடுகள், நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ். நமது உடலில் சரியான ஊட்டச்சத்து இல்லை என்றால் நமது முடி உதிரத் துவங்குகிறது. அவை என்னென்ன? அயன் டெஃபிஷியன்சி ஆயிடுச்சுனா இப்படி இருக்கிறது, இப்படி ஆயிரும். ஜிங்க் டெஃபிஷியன்சி ஆயிடுச்சுனா இப்படி இருக்கிறது, இப்படி ஆயிரும். வைட்டமின் டி டெஃபிஷியன்சி ஆயிடுச்சுனா இப்படி இருக்கிறது, இப்படி ஆயிரும். பி காம்ப்ளெக்ஸ் டெஃபிஷியன்சி ஆயிடுச்சுனா இப்படி இருக்கிறது, இப்படி ஆயிரும். புரோட்டீன் டெஃபிஷியன்சி ஆயிடுச்சுனா இப்படி இருக்கிறது, இப்படி ஆயிரும். 2. தவறான முடிபராமரிப்பு முறை, இன்கரெக்ட் hair care routine. அதிக ரசாயன நிறமிகளை பயன்படுத்துவது, ஸ்ட்ரெயினிங் செய்வது, பெர்மிங் செய்வது, ப்ளோ டிரையர் பயன்படுத்துவது, ஹீட் ஸ்டைலிங் செய்வது போன்றவை முடி உதிர்வுக்கு வழிவகுக்கும்.
மூன்றாவது, உடல்நலக் கோளாறுகள், ஹெல்த் டிசார்டர்ஸ். தைராய்டு நோய்களான ஹைப்போ அல்லது ஹைப்பர் தைராய்டு, ஆட்டோஇம்யூன் நோய்கள், நீரிழிவு, சிறுநீரக நோய், இரத்தச்சோகை போன்ற நோய்கள் வந்தால் தலையில் பூஞ்சை தொற்று, பொடுகு போன்றவை ஏற்பட்டு முடி கொட்ட வழிவகுக்கும். நான்காவது, மன அழுத்தம் மற்றும் ஒழுங்கற்ற வாழ்க்கை முறை, ஸ்ட்ரெஸ், இரெகுலர் லைஃப் ஸ்டைல். நீண்ட நாள் மன அழுத்தம், போதிய தூக்கமில்லாமை, புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற ஒழுங்கற்ற வாழ்க்கை முறை முடி உதிர்விற்கு காரணமாக அமையும். ஐந்தாவது, மரபியல் ரீதியான காரணங்கள், ஜெனடிக் காசஸ். ஒரு சிலருக்கு மரபியல் ரீதியான காரணங்களாலும், ஹார்மோன் குறைபாடு மற்றும் மாறுதல்களாலும், குழந்தை பிறப்பிற்கு பிந்தைய ஹார்மோன் மாற்றங்களாலும் முடி உதிர்வது மிகவும் வேகமாகிவிடுகிறது. ஆறாவது, சில மருந்துகள் மற்றும் சிகிச்சைகளின் பக்க விளைவுகள், cause of some medications, treatments. மன அழுத்த மருந்துகள், ஸ்டீராய்டுகள், இரத்த அழுத்த கட்டுப்பாட்டு மருந்துகள், கீமோதெரபி, ரேடியேஷன் சிகிச்சைகளும் போன்றவை முடி உதிர்வுக்கு காரணமாக அமையும். முடிவளர நாம் கடைபிடிக்க வேண்டியவை. முதலில் நமது உதிர்வுக்கான காரணங்களை கண்டுபிடித்து சரி செய்தல். பேலன்ஸ் டயட் முறையில் உணவை உட்கொள்ளல். ரின்ஸ் வாட்டர் பயன்படுத்துதல். ஹேர் குரோத் பேக்கை தொடர்ந்து பயன்படுத்துதல். ஹெர்பல் ஆயிலை அப்ளை செய்தல். இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும் உடற்பயிற்சியை மேற்கொள்ளல். இவைகளை தொடர்ந்து நேர்த்தியாக 30 நாட்கள் செய்து வந்தால் சொட்டையான தலையில் கூட காடு போன்று முடி வளர்வதை கண்கூடாக காண முடியும். ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்யச் சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் மென்மேலும் எங்களுக்கு சிறந்த வீடியோக்களை உருவாக்க உதவியாக இருக்கும். நன்றி. வணக்கம்.